அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸ் படி பொதுத்தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள். இன்று பார்த்தீங்கன்னா 23ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சால் இதெல்லாம் ஒரு ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி பாருங்க. எவ்வகை வினா என்பதை எழுதுக. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது என்ன? தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது என்ன வினான்னு பார்த்தீங்கன்னா அறியா வினா. இப்போது ஒரு மாணவர் வந்து ஆசிரியரை பார்த்து அவருக்கு சிலப்பதிகாரத்தை இயற்றியது யாருன்னு தெரியுது. அவர் வந்து என்ன ஆசிரியரிடம் கேட்டால் அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அறியா வினா. அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. ப்ரொப்போசல். இதனுடைய கலை சொற்களுக்கு தமிழாக்கம் என்ன? ப்ரொப்போசல் என்பது எதை குறிக்கும்? தமிழாக்கத்தில் ஆன்சர் கருத்துரு என்பது சரி. ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் தருக. ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் என்பது இதழியலை குறிப்பதாகும். தொடர்வகை அறிந்து சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. இதற்கு உங்களுக்கு ஈஸியாக பார்த்துடலாம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே என்பது உணர்ச்சி தொடரை குறிப்பதாகும். மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆப்ஷன்ல யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது சரி. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. தொடுத்தல் தொடுதல். இதில் இருவினைகளின் பொருள் வேறுபாடு என்ன? தொடுத்தல் தொடுதல். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. தொடுத்தல் என்பது அணிதலை குறிக்கும், தொடுதல் என்பது தீண்டுதலை குறிப்பதாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அழகிய நாட்டியங்கள் அசைவுகள் அனைத்தும். இந்த ஆப்ஷன்ல எது வந்து சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் தொடர்? இப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள் என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. 2000 தொன்மையுடையது ஆண்டுகால ஏறு தழுவுதல். இதற்கு அப்படியே ஆப்ஷன்ல ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு கால தொன்மையுடையது என்பது சரியான ஒன்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. அப்போ நம்ம காங்காச்சா இதில் எந்தெந்த எழுத்து முன்னாடி வரும், உயிரெழுத்தில் எது வந்திருக்குன்னு பார்த்தாவே ஈஸியாக பார்த்துடலாம். இதில் சரியான ஒன்று பார்த்திங்கன்னா அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு என்பது சரியான ஒன்று. மயங்கிய இதனுடைய வேர்ச்சொல் என்ன? மயங்கிய இதனுடைய சரியான வேர்ச்சொல் மயங்கு என்பது ஆப்ஷன் சி சரியான விடை. உண்கிறேன் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உண்கிறேன் இதனுடைய வேர்ச்சொல் உண் என்பது சரியான ஒன்று. ஏரி ஏரி ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. ஏரி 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 அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் சரியான ஒன்று மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான் என்பது சரியான ஒன்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூல் சூல் சூல். இதில் அப்படியே ஆப்ஷனில் சூல்னா எதை குறிக்கும்? சூல் சூல். ஆன்சர் சூல் என்பது கற்பம், கருப்பம். சூழ்ங்கிறது ஆராய்ச்சி, சூழ்ங்கிறது சூளுரைத்தான் அப்படின்னு பார்த்துருப்போம்ல, சபதம் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல், லெவல் கிராசிங். இதனுடைய சரியான தமிழாக்கம் எது? ஆப்ஷனில் லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம் என்பது சரியான ஒன்று. வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருளை சூட்டுக. வட்டார வழக்கு சொல் பதனம் அப்படின்னா என்ன? பதனம் என்பது கவனமாக என்பதை குறிப்பதாகும். பொருந்தா சொல்லை கண்டறிதல், பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். இதில் பொருந்தாதது பாடியவள் என்பது சரியான விடை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெருங்காப்பியம் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? ஐம்பெருங்காப்பியம் இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா வரும்? கண்டிப்பா ஐ ஜிருங்காப்பியம் என்பது சரியான விடை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், நகுதல் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன?
நகுதல். நகுதல்னா என்ன பண்ண பொருள் பார்த்தீங்கன்னா சிரித்தல்னு அர்த்தம். இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? அழுதல் என்பது சரியான விடை. தானொரு என்ற சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? தானொரு சொல்றப்பவே தான் கூட்டல் ஒரு என்பது சரியான விடை. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. அது 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்கவிடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தான் சர் சி.வி. ராமன். இதிலிருந்து 5 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் சி.வி. ராமன் ஆவார். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எந்த கேள்வி? ஆப்ஷன்ல அவருக்கு கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்பதுதான் அந்த கேள்வியாகும். தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி 28ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. சர் சி.வி. ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? சர் சி.வி. ராமன் தனது ஆய்வின் முடிவை வெளியிட்ட ஆண்டு 1928ஆம் ஆண்டு. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார்? இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் சர் சி.வி. ராமன் ஆவார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது. இதில் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன என்பதுதான் சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படுவது எந்த நூல்?
இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படுவது திருக்குறளாகும். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எந்த நூல்? சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது நாலடியார் என்பது சரியான விடை. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒவ்வொரு பாடலிலும் 6 கருத்துக்களை கூறும் நூல் எது? 3 அறக்கருத்துக்கள்னு நம்ம திரிகடுகம் பார்த்தோம். 6 அறக்கருத்துக்களை கூறும் நூல் ஆன்சர் ஏலாதி என்பது சரியான ஒன்று. இளமையில் கல் என்று கூறியவர் யார்? இளமையில் கல் என்றவர் ஔவையார் ஆவார். கடைசி ஒன்று, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் யார் அவர்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் ஔவையார் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் 30 கேள்விகள் கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.